வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு நல்ல சினிமா ரிவ்யூவரை நாம் இழந்திருக்கோம். ஆகச்சிறந்த விஜய் வேறங்க அவர் kaushik. இவரோட இறப்பு சார்ந்து தான் முக்கியமான பல விஷயங்களை பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ட்விட்டரில் ரொம்ப பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருந்த அந்த வாசகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா RIP kaushik LM அப்படின்ற குறிப்பிட்ட ஹேஷ்டேக் தான். 36 வயசில் உயிரிழந்திருக்காருங்க. ஆக்சுவலாக இவர் முகத்தை பார்த்தா ஏதோ நார்த் இந்தியன் செலிபிரிட்டி போல அப்படின்னு நினைப்பீங்க, அது கிடையாது. இப்போ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல, ஒரு பக்கம் ஜேர்னலிசம், இன்னொரு பக்கம் யூடியூப்ல கண்டென்ட் மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கேன், அதான் விஜயோ பண்ணிட்டு இருக்கல. இதே வேலையை இவரும் பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. ஆக்சுவலாக இவ்வளோ சின்ன வயசுல மாரடைப்புன்ற ஒன்று பெருசாக ஏற்பட்டு சடனாக அப்படியே உயிரிழக்கிறாங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. தமிழ் சினிமாவோட முக்கியமான விமர்சகராக இந்த வயசுல மேலே வந்தவர் தான் kaushik அவர்கள். நம்ம தமிழில் இருக்க மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் ஒன் ஆஃப் the lead விஜேவாக கலக்கிட்டு இருந்தவர் தான் kaushik அவர்கள். அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஃபிலிம் ட்ராக்கர் அண்ட் மிகச்சிறந்த இன்ஃப்ளூயன்சர் அண்ட் மிகச்சிறந்த விஜய்ங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட படத்தோட பட்ஜெட் அப்படின்றது எந்த அளவாக இருக்கும், இருக்க போகுது, இப்போதைக்கு வந்திருக்க ஆத்தென்டிகேஷனான ரிப்போர்ட்ஸ் என்னென்ன, அது இதுன்னு எல்லா விஷயங்களையும் கேதர் பண்ணி அதை ஒரு வீடியோவை தொகுத்து வழங்குறதுலையும் kaushik அவர்களை அடிச்சிக்க முடியாது. எங்களோட ஃபீல்டு காம்படிஷன் ஃபீல்டு தான், இல்லைன்னு சொல்லலை, சக போட்டியாளர்கள் தான். ஆனால் இந்த வயசுல அவர் எல்லாருமே விட்டு போவார்னு சத்தியமாக யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு இத்தனை சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவரை ஃபாலோ பண்ணுறவங்க எண்ணிக்கை மட்டுமே 4,30,000க்கும் மேற்பட்டவங்க. இந்த வயசுல இந்த அளவு மைல்கல்லை எட்டுறதெல்லாம் பெரிய விஷயங்க, எல்லாருமே ஒத்துக்கிட்டே ஆகணும். அவ்வளோ பெரிய சாதனையை 36 வயசுல அவர் படைச்சிருக்காரு. தன்னோட பணியில இந்த அளவு கோல வச்சுக்கிட்டு இருந்த kaushik அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா ஈவெண்ட்டுக்காக அங்கே போய் கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேராக இருந்திருக்காரு. இதுக்காக சினிமா தகவல்களை திரட்டுற வேலையை அவர் ரொம்ப ஸ்பீடாகவே பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு களைச்சிட்டு இருக்கு. ஏன்னா எங்களை மாதிரி ஆட்கள் இந்த விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி பல மணி நேரங்கள் அது சார்ந்து படிப்போம். அதில் இருக்க ஒவ்வொரு ஃபேக்ட்டும் உண்மையானது அப்படின்றத ஃபேக்ட் செக் பண்ணுவோம். அதில் பொய்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு சில மணி நேரங்கள் எடுத்துரும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு கண்டென்ட் பின்னாடியும் எங்களோட உழைப்பு இருக்கும். ஸோ அதனால் இவர் இந்த சினிமா சார்ந்து ஒவ்வொரு தகவல்களையும் திரட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எங்களாலே புரிஞ்சிக்க முடியுது. மக்கள் உங்களுக்கு புரியும் நம்புறேன். இந்த அளவு சினிமா தகவல்களை இவர் திரட்டிட்டு இருந்தால் அந்த நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா களைப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நேரத்தில் உயிரிழந்திருக்காரு. யாருமே இதை எதிர்பார்க்கல. அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல கலந்துக்க போறாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணவங்க இவரை அழைக்கிறதுக்கு முற்பட்டிருக்காங்க. எந்த விதமான பதிலும் அந்த சைட்லேருந்து வரல. எல்லாருக்குமே ஒரே டவுட்டு. அப்புறமா தான் தெரியுது உயிரிழந்திருக்க விஷயமே. 36 வயசு தாங்க, மாரடைப்புன்ற ஒரு காரணத்தினால உயிரிழந்திருக்காப்புல. kaushik அவர்கள் அவரோட வாட்ஸ்அப் பயோ இருக்குல்ல, அதில் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்ற விஷயம் இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு.
நல்ல உடல்நலம் தான் நம்மோட சொத்து அப்படின்னு போட்டிருக்காரு. அது மட்டுமா, மற்றது எல்லாமே இதுக்கு பின்னாடி தான். வலியை மறந்துடுங்க, வாழ்க்கையில பின்வாங்கவே கூடாது. இதை பார்க்குறப்ப உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான பர்சன் kaushik அப்படின்றது. இப்பேற்பட்ட நல்ல இன்ஃப்ளூயன்சர் தான் நாம இழந்திருக்கோம். இவர் இறக்கறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடிங்க இவர் கடைசியா ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல. அது இந்த சீதாராமம் படம் இருக்குல்ல, இந்த துல்கர் சல்மான் நடிப்பில் வெளியா இருக்க படம், அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருக்கு பாருங்க, அது சம்பந்தமான ட்வீட் தான். உலகம் முழுக்கவே இந்த படம் 50 கோடி ரூபாய் வசூல் பண்ணி இன்னும் வசூல் வேட்டையை தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்ட்டு இவர் அந்த கடைசியான ட்வீட்டை போட்டிருக்காருங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி ட்வீட்டாக போஸ்ட் பண்ண பிற்பாடு சில மணி நேரங்கள் கழிச்சு தான் kaushik அவர்கள் இறந்திருக்காங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. இதில் இதுதான் அந்த டெடிக்கேஷனை பார்க்க முடியுது. ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கு பின்னாடியும் எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குன்றதை இங்கே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. என்னப்பா அவரை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிற, ஆனால் இவரை நாங்கள் பெருசாக கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சிலர் கேட்கலாம். இந்த சட்டிலாக ப்ளே பண்ணுறதுல kaushik அவர்கள் கொஞ்சம் மேலே இருந்தாப்புல. இந்த பெரிய பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்களே சினிமா உலகத்தில், அவங்கள பெரும்பாலானவங்க உச்ச நட்சத்திரங்களே இவரோட மறைவு சார்ந்து இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா இவர் கடைசியாக போட்ட அந்த ட்வீட் பாருங்க, அந்த குறிப்பிட்ட சீதாராமன் படம், அந்த படத்தோட கதாநாயகன் துல்கர் சல்மான் இருக்கார்ல, அவரு விஜய் தேவரகொண்டா, கீர்த்தி சுரேஷ், அதிதி ராவ் ஹைத்ரி, இயக்குனர் வெங்கட் பிரபுன்னு இப்படி பல நட்சத்திரங்கள் இவரோட மறைவு சார்ந்த இரங்கலை இப்போ வரைக்கும் பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. அது எல்லாருமே பொதுவாக சொல்ற விஷயம் என்ன தெரியுமாங்க, எனக்கு இது ரொம்ப பெரிய ஷாக்கா இருக்கு, நம்பவே முடியல, இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு முடிவு கண்டிப்பா kaushik ஏற்பட்டுறக்கூடாதுன்னு அந்த நட்சத்திரங்களை இப்ப பயங்கரமா ஆதங்கத்தோடு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இரங்கல் செய்தியா அது இருந்தாலும் இது ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. எங்களாலே ஜீர்ணிக்க முடியலங்க, ஏன்னா நாங்களே கிட்டத்தட்ட இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்ஃப்ளூயன்சராக இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் 36 வயசுல மாரடைப்பு ஏற்பட்டு எந்த விதமான அடுத்த கட்ட வாழ்வதற்கான அடுத்த கட்ட நகர்வோ இல்லாமல் செகண்ட் அட்டாக் வந்தால் பார்த்துலாம் அப்படின்னு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லாமல் உயிரிழந்திருக்காரு. ஒரு விமர்சகரா இவரை பற்றி ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட பதிவு பண்ணி ஆகணும். இந்த யூடியூப்ல பொதுவாக ஒரு விஷயம் இருக்குங்க. ஆக்சுவலாக நான் இப்போ ரிவீல் பண்ண போகிற விஷயம் ஒவ்வொரு யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நெகட்டிவ் கண்டென்ட்டுக்கு இருக்கிற அந்த மவுஸு பாசிட்டிவ் கண்டென்ட்டு கிடையாது. இது எல்லாருமே ஒத்துக்கிட்டே ஆகணும். அதனால தான் நல்ல விஷயமாவே இருந்தாலும் நெகட்டிவான ஒரு கேப்ஷனை கொடுத்து அந்த விஷயத்தை ஓட வைப்பாங்க. இதில் பல பேரும் பார்க்குற வியூவர்ஸ்லாம் என்னப்பா இது போலாம் போடுறீங்க, உண்மையான விஷயத்தை போட்டு போடுங்க அப்படின்னு ஆதங்கப்படுவோம். ஆனால் ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கே ஒரு சில நெகட்டிவான கேப்ஷன்ஸ் தேவைப்படுதுன்றதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்க கசப்பான ஒரு உண்மை. இவர் யூடியூப்ல நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காருலங்க படங்கள் சார்ந்து, நெகட்டிவாக பெருசாக போகவே மாட்டாப்புல. அதனால தான் இவர் பல பேருக்கும் பிடிச்சது. ஏன்னா சில பேர் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நெகட்டிவாக மட்டுமே ரிவ்யூ பண்ணி அதன் மூலமாக பல பேரை ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களோட தப்புன்னு சொல்ல முடியாது. நெகட்டிவாக ஒரு விஷயத்த சொன்னாதான் பார்க்குற உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா அவங்க அப்படி தானே போவாங்க. ஸோ அதன் மூலமாக ரெவன்யூன்றதும் ஆட்டோமேட்டிக்காக பெருக ஆரம்பிக்கும். ஆனால் kaushik அவர்களை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ரிவ்யூ பெருசாக போடவே மாட்டாப்புல.
அதில் இருக்க பாசிட்டிவ் என்னன்றதை பெருசாக சொல்லிட்டு மைனஸை சொல்கிறப்ப கூட கொஞ்சம் மனசு வலிக்காத மாதிரி தான் சொல்லுவார். அந்த குறிப்பிட்ட படத்தை சேர்ந்தவங்களுக்கு மனசு வலிக்காதபடி தான் இவரோட ரிவ்யூ அப்படின்றது அமைஞ்சிருக்கும். அது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் அந்த படத்தில் வந்திருக்க காட்சி அமைப்புகள் இருக்குல்ல, அது ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அதை பற்றியும் ஸ்பெசிஃபை பண்ணி விமர்சனம் பண்ணுவார். அண்ட் அந்த படங்களில் வர்ற வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் இன்டெப்த்தாக போயிட்டு அது சார்ந்தும் விமர்சனத்தை முன் வைப்பார். நாம் அந்த ஹிடன் டீட்டெயிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பிரேக் டவுன் சொல்லிட்டு ஒவ்வொரு படத்தோட ட்ரெய்லரோ முக்கியமான படங்கள் சொல்கிறேன், அந்த படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு அதில் இருக்க முக்கியமான குறியீடுகளும் இதை வச்சு நாம ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுவோம். அதுக்கு நிறைய ரிசர்ச் ஒர்க் பின்னாடி இருக்கும், பல மணி நேரங்கள் அது பின்னாடி நாங்கள் ஓடிக்கிட்டு இருப்போம். அப்படி நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, லிட்டரலாக அதே மாதிரி தான் இவரோட வேலையை இருந்திருக்கு. ஒவ்வொரு படக்காட்சிகள் சார்ந்த நுண்ணிய தகவல்களை தேடி கண்டுபிடிச்சி தான் ரசிகர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அண்ட் ஒரு ஆகச்சிறந்த விஜய் வேறு, இதே நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா மக்களுக்கு எந்த அளவு தெரியும் தெரியல, இந்த விஜய் அப்படின்றது ஒரு சீரியஸ் பிஸ்னஸ் அப்படின்றது. ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஷோவையோ இடைநிற்றல் இல்லாமல் கொண்டு போகிறது, அதுவும் சுவாரஸ்யம் குறையாம கொண்டு போகிறது பெரிய விஷயம். அது ஒரு தனி ஸ்டஃப்புங்க. எல்லா விஜய்க்கும் அது கையில் வரவே வராது. அதுக்குன்னு பல வருஷம் அதிலே மெனக்கட்டா மட்டும்தான் அந்த ஒரு குவாலிட்டி கையிலேயே வரும். அந்த ஒரு குவாலிட்டி முழுக்க முழுக்க ததும்பி இருந்த ஒரு விஜய்ன்னு பார்த்தீங்கன்னா kaushik அவர்களை சொல்லலாம். சக போட்டியாளராக இருந்தாலும் இவர் இந்த விஷயத்துல தாழ்ந்தவரே கிடையாதுங்க, எங்களோட மேலே தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விஜேன்ற ஒரு வேலையும் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாரு. எங்கேயுமே லேக் இருக்காது. ஒரு 10 வார்த்தைகளை பேசுறப்ப, கோர்வையாக பேசுறப்ப சிலருக்கு அதுவே கஷ்டமா இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா 3 வார்த்தைகளுக்கு மேலே வராது, அங்கங்கே லேக் அதிகமாக இருக்கும். ஆனால் kaushik அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டாப்பாக அடிப்பாப்புல. அந்த அளவு டேலண்ட் ஸ்டஃப்பும் இவருக்கு இருந்துச்சு. நமக்கான ஒரு நல்ல என்டர்டைனரை நாம இழந்திருக்கோம், பெரிய லாஸ் தான், இதை மறுக்கவே முடியாது. ஓகே, இவரோட இறப்பு சார்ந்து நாமெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பல விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா ஒரு கலைஞரோட இறப்பு சார்ந்து நிறைய விழிப்புணர்வு விஷயங்களை மக்கள் தெரிஞ்சுக்க நேரிடும். இது நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த அளவில் இந்த ஒரு இறப்பு சார்ந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், படிப்பினைகள் நிறைய இருக்குங்க. வேற எதுவும் இல்லை, இந்த இள வயது மாரடைப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விஷயம் சார்ந்து தான் சொல்கிறேன். இல்லை, முதல்ல இதய ஆரோக்கியத்துக்கு ரத்தம் அப்படின்றது, அதுவும் குறிப்பாக ரத்தத்துக்கு சத்து அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ரத்தத்துக்கு முதல்ல நீங்கள் எந்த அளவு பவர் ஏற்ற முடியுமோ ஏற்றுங்க. ஊட்டச்சத்துக்கள் அப்படின்றது எந்த அளவு உணவுல சேர்த்து எடுத்துக்கொள்ள முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா சாப்பிட்ற உணவு சார்ந்துதான் பாடிக்கு ஒவ்வொரு பார்ட்டுக்கும் இந்த குறிப்பிட்ட சக்தின்றது போய்கிட்டு இருக்கு. தனியால செப்பரேட் ஆகி போகாதுங்க, எல்லாமே ரத்தத்தின் மூலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப சத்தான ரத்த ஓட்டம் அப்படின்றதான் இதய ஆரோக்கியத்திற்கான முதன்மையான வழி. ஸோ எடுக்கிற ஃபுட்டை இன்டேக்கை சத்தானதாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த 18 வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு இதய பிரச்சனை அதிகமாக வருது அப்படின்னா அது அவங்க சார்ந்த விஷயமா இருக்காது, அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்ச விஷயமா இருக்காது. அவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க வழியாக வரலாம். அப்பா அம்மாவுக்கு அதில் யாரோ ஒருத்தர் கூட வச்சுக்கோங்களேன், இந்த இதய பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கும் இதய பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இதய பிரச்சனை அப்படின்றத மரபு வழி சிக்கல்னு சொல்லுவாங்க. இந்த ஜீன் பேட்டர்ன் யூஸ் பண்ணி வருது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். மூணாவது விஷயம், பெற்றோருக்கு இது போல் இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா குழந்தைங்க மேலே அதிகமான கவனம் தேவை. எனக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்குது, ஆனால் என் குழந்தைக்கு இப்போ வரைக்கும் ஹார்ட் டிசீஸ் பெருசாக கிடையாது அப்படின்னு அலட்சியமாக இருக்காம மருத்துவர்கிட்ட நீங்கள் உரிய ஆலோசனை உங்கள் குழந்தையை காமிச்சு பெறுறது நல்லது. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பெறுறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா வந்ததுக்கப்புறம் நாம் எதுவும் பண்ண முடியல சொல்லிட்டு கையை பிசைஞ்சிட்டு நிற்காம வர்றதுக்கு முன்னாடி காப்பாற்றிக்கலாம். நாலாவது விஷயம், இந்த ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், இது எல்லாமே உடம்புல கண்ட்ரோலாக இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் எல்லையை தாண்ட விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இதய பிரச்சனை எப்போ வேணாலும் ஏற்படலாம். மாரடைப்புன்றது அல்டிமேட் ஸ்டேஜாக கூட அமையலாம். அஞ்சாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஊசி போல் உடம்பு இருந்தால் தேவையில்லை ஃபார்மசின்னு ஒரு பாடல் வரி வரும் பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக உண்மை, 100க்கு 100 உண்மை. உடல் பருமன் எந்த அளவு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுற பேராபத்தும் ரொம்ப பெருசாக மாறும். உயரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் எடையை நாம் கட்டுப்படுத்துறது ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப குள்ளமாக இருந்து ஃபேட் ஆகிட்டோன்னா பிரச்சனை தான். ஃபேட் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹைட்டாக இருந்தோம்னா ப்ராப்ளமே கிடையாது. என்ன சொல்லுறோன்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அமர்ந்தபடியே வேலை செய்வோம்ல, இப்போ எங்களே எடுத்துக்கங்க, மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். ஐடி ப்ரொஃபஷனல் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் அப்பப்போ எழுந்து நடக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உட்காந்துட்டே இருக்கிறது பின்னாடியும் பிரச்சனை, கொஞ்சம் எழுந்து நடக்கிறது இதயத்துக்கும் ஆசுவாசப்படுத்துகிற மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்குங்க. கெட்ட பழக்கங்கள் இருக்குல்ல, இதை கைவிட்டுருங்க. எதை அதை மென்ஷன் பண்ணுறேன்னு புரியும் நம்புறேன். இதில் அல்டிமேட்டாக ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அதிகமான எண்ணெயை உணவில் சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. பதப்படுத்திய உணவுகள் இருக்குல்லங்க, இதை இன்டேக்காக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அண்ட் முக்கியமாக கேஸ் ஃபில் பண்ணப்பட்ட குளிர்பானங்கள் இருக்குல்ல, இதை உட்கொள்ளாதீங்க. இந்த 9 விஷயங்களை மட்டும் நீங்கள் உஷாராயிட்டீங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இள வயது மாரடைப்பு அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் தடுக்க முடியும். ஓகே, இந்த பாலின அடிப்படையிலே இந்த மாரடைப்பை பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது இந்த மாரடைப்பு சார்ந்த அறிகுறி அப்படின்றது ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அது கிடையாது. ஆக்சுவலாக நம்மளோட இதய அமைப்பு இருக்குல்ல, இதுவும் பெண்களோட இதய அமைப்பும் வேறுபட்டது. இதுதான் உண்மை. இந்த மாரடைப்பு ஏற்படுறதுக்கு பொதுவான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சு வலி, விரைப்புத்தன்மை, நெஞ்செரிச்சல். இதுக்கப்புறம் தான் அல்டிமேட் ஸ்டேஜாக மாரடைப்பு அப்படின்ற ஒன்று ஏற்படும். இந்த பொதுவான அறிகுறிகள் இருக்கு பார்த்தீங்களா, இது ஆண்களை விட பெண்கள் கிட்ட பெரும்பாலும் தென்படுறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேக்ட் இது. பெண்களுக்கான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா சில நிமிஷங்களே வந்து போயிடும். அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இறுக்கம், மன இறுக்கம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நெஞ்செரிச்சல், கொஞ்சம் அல்டிமேட் லெவல்லே இருக்கும். ஆக்சுவலாக பொதுவான அறிகுறிகளில் இந்த பெண்களோட சேர்த்து பார்த்தா இது ஒன்று மட்டும் தான் பொருந்தும், மற்ற எல்லாம் புதுசாக இருக்கும். அழுத்தம், ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். குமட்டல், வாந்தி வர ஃபீல் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதீத வியர்வை, திடீர்னு வியர்வை வெளியேறிக்கிட்டே இருக்கும். இந்த ஜிம் ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றவங்க அப்படியே படிக்கட்டில் உட்காருவாங்க. அப்புறம் பார்த்தா அப்படியே இந்த மாற பிடிப்பாங்க, கீழே சரிவாங்க, உயிரிழந்துருவாங்க. இது சம்மந்தமாக ஃபுட்டேஜஸ் கூட வந்துருந்துச்சு. பெங்களூர்லாம் ஒருத்தருக்கு நடந்து நம்ம பார்த்துருந்தோம். திடீர்னு அந்தளவு ஸ்வெட் ஆகும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டியாக் அரெஸ்ட்னா போய் முடியும். இது எல்லாமே பெண்களுக்கு அதிகமாக வரும் இந்த அறிகுறிகள். அண்ட் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த தாடை இருக்குல்ல, அங்கே வாய் தாடை, இங்கே வலி ஏற்படுமா. இது எல்லாமே டாக்டர் சொல்லியிருக்க விஷயம், அதை தான் மக்கள் உங்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், ஆண்களுக்கு இந்த மாரடைப்புக்கு முன்னாடி ஏற்படுற அறிகுறிகளை காட்டிலும் பெண்களுக்கு அறிகுறிகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்ற விஷயம். ஓகே, இந்த அறிகுறிகள் எதுக்காக ஆண்களை விட பெண்கள் கிட்ட அதிகமாக மாறுபடுது அப்படின்ற கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் என்னன்னா, ஆண்களோட இதயம் இருக்குல்லங்க, இதோட அளவை விட பெண்களோட இதயத்தின் அளவு சின்னது. அது ரொம்ப சின்னதெல்லாம் சொல்ல முடியாது, சற்று சிறிது. ஓகேவா? ஸோ இதனால என்ன ஆகும்னா குறுகிய ரத்த நாளங்களை பெண்கள் கொண்டிருப்பாங்க. இந்த கொழுப்பு கட்டிலாம் இருக்குல்ல, இதுதான் மாரடைப்பு ஏற்படுறதுக்கு பிரதான காரணமே. இந்த கொழுப்பு கட்டிகள் என்ன பண்ணும்னா இதயத்துக்கு ரத்தம் கொண்டு போற தமனிகள் இருக்குல்லங்க, அதை அப்படியே அடைக்க ஆரம்பிச்சிடும். பெண்களோட தமனிகள் சின்னது அப்படின்றதுனாலேயே மாரடைப்பு அபாயம் ரொம்ப பெருசு. ஸோ ஆண்களை விட இந்த மாரடைப்பு விஷயத்துல பெண்களுக்கு தான் ஆபத்து அதிகம். ஓகே, பிரசவ காலத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் உடம்புல இந்த சர்க்கரை அளவு அப்படின்றது ஹெவியா இருக்கும். இதை கண்டிப்பா பல பேர் வீட்டில் கவனிச்சிருந்திருப்பீங்க. இது பல பிரச்சனையோட ஆரம்ப புள்ளிங்க. இந்த பிரசவ காலத்துல சுகரை கண்ட்ரோல் பண்ணது பெரிய தலைவலி பெண்களுக்கு. இதை கண்ட்ரோல் பண்ண மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பல நோய்கள் நம்மளை தாக்கிறதுக்கு இந்த சர்க்கரை நோய் தான் ஒரு கதவா அப்படியே திறந்து நிற்கும். இது ஒரு கட்டத்துல இதய நோய் வரைக்கும் இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்களா அவங்களை கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த பிரசவம் முடிஞ்ச பிற்பாடு சேர்த்து தான் சொல்றேன் இவ்வளவு விஷயத்தையும். ஸோ மக்களை இதுக்கப்புறம் நம்ம உஷாரா இருக்க வேண்டியது ஆரோக்கியமான உணவு பழக்கம், ரெண்டாவது முறையான உடற்பயிற்சி. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டுத்தை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த டாக்டர்ஸ் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக லிஸ்ட்டே போட்டு கொடுப்பாங்க. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இது பலவாட்டி நாமளே சொல்லியிருக்க விஷயம்தான். நான் மட்டும் இல்லை, kaushik அவர்கள் இதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல, பயோலி இதையே தான் வச்சிருந்தாப்புல. நாம உடம்ப பார்த்துக்காம வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை பார்த்துக்க ஆள் இருக்காது. ஒரு இடத்துல வேலையில மேலே வந்துடுவோம், நல்லா சம்பாதிச்சிருவோம். ஆனால் உயிர்ன்ற ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 50 வயசை தொட்டாலே ஓகே இதுக்கப்புறம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்பட போகுது அப்படின்னு எல்லாருமே உஷாராகும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா 30 வயசுல டச் பண்ணாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆஹா, அடுத்து என்னென்ன டிசீஸ் வரப்போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப எனக்கும் பயமாக தான் இருக்குது. அடுத்த மாதம் 30 பார்க்கலாம். மூணாவது முக்கியமான விஷயம், இது சிந்திக்க வேண்டிய விஷயம்னு சொல்ல முடியாது, உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளை முன்வைக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு நல்ல கலைஞனை நாம் இழந்திருக்கோம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்மளை என்டர்டெயின் பண்ணியிருக்காப்ல, அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன். இவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.